தென்காசி ஜமாத்துல் முஸ்லிமின் சார்பாக இந்த ஆடியோ வெளியிடப்படுகிறது. இது வந்து வஹாபி அமைப்புகள், குறிப்பாக ஜாக் அமைப்பிலிருந்து செய்யக்கூடிய எல்லா பிரச்சாரங்களும் சஹாபாக்களை முன்னிலைப்படுத்துவதாக கூறிக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய புனித குடும்பமான அஹ்லுல் பைத்களுக்கும் எந்த முக்கியத்துவமும் கொடுக்காமல் இவர்கள் இந்த உமையாக்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கவனியுங்கள்.
படை வீரனுடைய படை தளபதியுடைய ஹாலித் பின் சிறந்த ஆட்சியாளர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி நினைக்கும் போது அவரை ஒரு சிறந்த நிர்வாகியாக உங்களுக்கு அப்படி எத்தனை வருஷம் ஆட்சி,
அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறந்த நிர்வாகி, நற்குண சீலர் இப்படியெல்லாம் புகழ்றாங்க. அடுத்து உமர், வீரம்னாலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து தொடர்ச்சியாக காலித் பின் வாலித் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய வீரர் அப்படிங்கிறது. இப்போ இவர்கள்லாம் வீரர்கள், இவர்கள்லாம் ஒரு நல்லவங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட, அவர்களுடைய திறமையை விட, அவர்களுடைய நுண்ணறிவை விட, அவர்களுடைய வீரத்தை விட, அவர்களுடைய போர் தந்திரத்தை விட இவர்கள் யாரும் மிஞ்சியவர்கள் கிடையாது. ஆனால் இவர்கள் அதையெல்லாம் மறைத்துவிட்டு, குறிப்பாக இஸ்லாம் ஆரம்ப காலத்தில் பத்ரு போர் தொடங்கி இஸ்லாமிய அடிப்படை போர்கள் அனைத்திலும் ஒன் டு ஒன் ஃபைட் என்றாக வீரத்தின் வீரமாக செயல்பட்டவர்கள் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை பற்றி அவர்களை பற்றி எதுவுமே பேசாமல் இவர்கள் இந்த உமையாக்களுக்கு மட்டுமே, உமையாக்களை மட்டுமே ஹீரோக்களாக காட்டுவதற்காகவே இவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் என்ற பெயரில் உமையாக்களுக்கு விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் உமையாக்களை. இதை வஹாபி இளைஞர்கள் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். காரணம், இஸ்லாம் என்பது அஹ்லுல் பைத்துகளால், அஹ்லுல் பைத்துக்கள் பெரிய வீரர்கள். இவர்கள் உமர் அலில்லாஹுவை மிகப்பெரிய வீரர்கள் என்கிறார்கள். உமர் அலில்லாஹுவை பற்றி பல கட்டுக்கதைகளை உருவாக்கி வைத்துக் கொண்டு உமர் அலில்லாஹுவை மிகப்பெரிய வீரராக சித்தரிக்கிறார்கள். இது மிகப்பெரிய பொய். நீங்கள் வரலாறுகளை தொடர்ந்து படியுங்கள். உஹது போருடைய வரலாறை படியுங்கள். உஹது போருடைய வரலாறில் யார் யார் எப்பேற்பட்ட வீரர்கள் என்பது மிக தெளிவாக விளங்கும். உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களுடைய வரலாறை படியுங்கள். இப்படி படித்தால் நிச்சயமாக இதனுடைய உண்மை விளங்கும்.
செய்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
உதாரணமாக ஹாலித் பின் வாலித் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது என்பது மக்கா வெற்றியின் போதுதான். அபுபக்கர் உமர் அவர்களை விட இந்த சமூகத்தில் ஆரம்பத்திலேயே, அதாவது மிகப்பெரிய தீரராக, மிகப்பெரிய வீரராக இருந்தவர் அபுதர் அல் கிஃபாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களை பற்றி இவர்கள் பேசுவது மிக மிக குறைவு. அதே போன்று அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீரத்தை பற்றி இவர்கள் பேசுவதே இல்லை. அன்னை ஹதிஜா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பற்றி, அவர்கள் இந்த தீனுக்காக செய்த தியாகங்களை பற்றி இவர்கள் இந்த சமூகத்திற்கு பேசுவதே இல்லை. இவர்கள் முழுக்க முழுக்க உமையாக்களுடைய உமையா மன்னர்களுக்கு வால் பிடிப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை தயவு செய்து சிந்தித்து இஸ்லாமிய இளைஞர்கள் இஸ்லாமிய வரலாறை, அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய ஆரம்பகால இஸ்லாமிய அழைப்பு பணி, அதனைத் தொடர்ந்து இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து அவர்கள் மரணித்த பொழுது இவர்கள் பதவியேற்ற அந்த தருணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பரிசுத்தமான குடும்பம் அஹ்லுல் பைத் அவர்களுடைய அவர்கள் எங்கே இருந்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணித்து அவர்களுக்கு யார் தொழ வைத்தார்கள், இது போன்ற விஷயங்களை அலசி ஆராய்ந்து பார்த்தால் மிக தெளிவாக விளங்கும் தீனை நிலைநாட்டியவர்கள் யார் என்று. நாம் இதில் யாரையும் குறை கூறவில்லை, ஷியாக்கள் பக்கமோ அல்லது சன்னிகள் பக்கமோ நிற்கவில்லை, நியாயத்தின் பக்கம் நடுநிலையாக நின்று இந்த விஷயத்தை நாம் அணுக வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்களும் இதை படித்தாலே இவர்களுக்கு எது உண்மை என்பது.
வருஷத்துக்கு உள்ளால ஆட்சி பண்ணாங்க. ஒரு குறி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்த சவால்களை ஒரு மலை முகடில் வைத்தால் அந்த மலை சுக்கு நூறாக போய்விடும் என்று ஆயிஷா உம்மா சொல்லக்கூடிய அளவிற்கான.
இப்படித்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சம்பந்தமான பல செய்திகளை கூறுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படையில் இவர்களாக புனைந்து வைத்து கூறுகிறார்கள் என்று கருத வேண்டிய அளவுக்கு இவர்கள் அபூபக்கர் உமர் மீது புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி புகழ வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர். அவர்களை புகழ்வதை தடுக்கக்கூடிய இந்த ஈனர்கள் இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை விட இவர்களை பெரிதாக காட்டிக் கொண்டிருப்பதன் உள்நோக்கம் என்னவென்றால், உமையாக்கள் நல்லவர்களாக, உமையாக்களை நல்லவர்களாக காட்டுவதற்குத்தானே தவிர, இப்படியே வந்து கொடுங்கோலன் யசீது போன்ற அயோக்கியன்களுக்கு இவர்கள் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யசீது போன்ற மாவியா போன்ற அயோக்கியர்களை இவர்கள் பெரும் நல்லவர்களாக, வீரர்களாக, தீரர்களாக காட்டிக்கொண்டு இந்த சமூகத்தில் சைத்தானிய சித்தாந்தத்தை, சைத்தான் எதை அல்லாஹ்விடம் கேள்வியாக கேட்டானோ அந்த கேள்விகளை பகுத்தறிவு என்று கூறி மக்களை தொடர்ந்து வழிகெடுத்து வரக்கூடிய அமைப்புகளில் முக்கியமானது ஜாக் மற்றும் தௌஹீத் அமைப்புகள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க சைத்தானை பின்பற்றி அல்லாஹுவையும் அவனுடைய குடும்பமான அஹ்லுல் பைத்தையும் பின்பற்றி வாழ்பவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்தவாதிகள் தான் இவர்கள் என்பதை உணர்ந்து உண்மை வரலாற்றை படித்து, இறை அச்சத்தோடு அல்லாஹுடைய வேதத்தை படித்து, இறை தூதருடைய வழிகாட்டுதலான அஹ்லுல் பைத்தை பின்பற்றி வாழ்ந்தால் மட்டுமே சுவனத்தை அடைய முடியும். நீங்கள் பின்பற்றுவதற்கு முன்னால் இந்த விஷயங்களை எது சரி எது தவறு என்பதை வரலாறுகளை படித்து நடுநிலையோடு படித்து ஆராய்ந்து முடிவுக்கு வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.